வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
திருச்சி நத்தர்ஷா தர்கா வனவிலங்குகள் அட்டகாசம் தாங்க முடியவில்லை. பொதுமக்கள் மனவேதனை. நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி மற்றும் வனத்துறை? காந்தி மார்க்கெட் காங்கிரஸ் கோட்ட பகதூர் ஷா. திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட மலைக்கோட்டை பகுதி 21வது வார்டு நத்தர்ஷா பள்ளிவாசல் பகுதியில் 2 மாதங்களாக குரங்குகளின் அட்டகாசம். மாநகராட்சி உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று நத்தர்ஷா தர்கா மக்கள் மாநகராட்சிக்கும் மற்றும் வனத்துறைக்கும் கோரிக்கை வைக்கின்றனர். காலையில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பும் வேளையில் குரங்குகள் வீட்டுக்குள் புகுவதால் குழந்தைகள் பயந்து ஓடி கீழே விழுகின்றனர். அந்த ஒரு குரங்கை விரட்ட முயற்சி செய்தால் 5 குரங்குகள் அவர் மீது பாய்ந்து மிரட்டுகிறது. வீட்டில் உள்ள சாமான்கள் எல்லாம் தூக்கிக் கொண்டு ஓடிவிடுகிறது. முதியவர்களும் நோயாளிகளும் அஞ்சுகின்றனர். எனவே மக்கள் நிம்மதியாக வீட்டில் ஓய்வு கூட எடுக்க முடியவில்லை. இதுவே 2 மாதங்களுக்கு மேல் தொடர்கதையாகி வருகிறது. எனவே திருச்சி மாநகராட்சியிடம் அன்பு கோரிக்கை என்னவென்றால், உடனடியாக வனத்துறையிடம் தகவல் தெரிவித்து இந்த குரங்குகளை பிடிப்பதற்கு உடனடியாக வனத்துறையிடம் தகவல் தெரிவித்து இந்த குரங்குகளை பிடிப்பதற்கு உத்தரவிட வேண்டுமாறு 21வது வார்டு காங்கிரஸ் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தர்கா தளபதி SP Bahadur Shah, market கோட்ட தலைவர், திருச்சி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி. கலாம் குரல் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தி வாசிப்பாளர் சக்தி அபி.